வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். இலவச அரிசி கோதுமை மற்றும் தீபாவளி தொகுப்பு பண்டிகைக்கு முன்னர் வழங்கப்படும் முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராகவே முதலமைச்சர் ரங்கசாமியின் செயல்பாடு உள்ளது. காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் குற்றச்சாட்டு. வானில் பறந்து கொண்டே புதுச்சேரியின் பசுமை அழகை ரசிக்கும் ஹெலிகாப்டர் இன்ப சுற்றுலா புதுச்சேரியில் துவக்கம். இனி விரிவான செய்தி. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராகவே முதலமைச்சர் ரங்கசாமி செயல்பட்டு வருவதாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார்.
உச்சநீதிமன்ற நீதிபதியை அவமதித்த வழக்கறிஞர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பேராசிரியரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காமராஜர் சிலை முன்பு நடைபெற்றது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், உச்சநீதிமன்ற நீதிபதி அவமதிக்கப்பட்டது இந்த நாட்டிற்கே அவமானம். இதே நிலை மோடிக்கு ஏற்பட்டிருந்தால் இந்த நேரம் குற்றவாளிகளை தூக்கிலிட்டு இருப்பார்கள் என்று சாடினார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் அரங்கேறி வருகிறது. பாலியல் புகாருக்கு ஆளான பேராசிரியரை கண்டித்து போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டு வழக்கு போடப்படுகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தவறு செய்த பேராசிரியரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்திய காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்தியலிங்கம், நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கூட்டணி கட்சிகளை ஒன்று திரட்டி பல்கலைக்கழகத்தின் உள்ளே நுழையும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக எச்சரிக்கை விடுத்தார். தீபாவளி தொகுப்பு பத்தாம் தேதிக்குள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கூறியிருந்தார். அது எந்த பத்தாம் தேதி என்று தெரியவில்லை என்று விமர்சித்த அவர், பள்ளி கல்லூரி அருகிலேயே ரெஸ்டோ பார் திறக்க வேண்டாம் என்று காங்கிரஸ் கட்சி வலியுறுத்துகிறது. ஆனால் தற்போது வேளாண் கல்லூரி அருகே பார் திறந்திருக்கிறார்கள் என்றும் அவர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் உறவினர் என்றும் குற்றம் சாட்டினார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை கேவலப்படுத்துவதுதான் பாஜகவின் கொள்கை என்றும் இன்று சாய் சரவணகுமாருக்கு ஏற்பட்ட நிலைமைதான் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏற்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் குற்றம் சாட்டினார்.
தெரியுமா?
நண்பர்களே, நான் இன்று படுகின்ற துயரத்திற்கோ கஷ்டத்திற்கோ அல்லது அவமானத்திற்கோ நான் கவலைப்படவில்லை. காரணம், நான் யாரால் சந்தித்திருக்கிறார், ஆனால் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், தாழ்த்தப்பட்டவர்களும் அதற்கு நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
பாலியல் சீண்டலை செய்த அந்த ஆசிரியர் மீது உடனடியாக நடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை பணியில இருந்து நீக்கம் செய்ய வேண்டும். இரண்டாவது, அந்த வழக்குகள், அந்த மாணவர்கள் மீது செய்யப்பட்ட வழக்குகளை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நேற்று நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த அனைத்து எங்களுடைய எதிர்கட்சிகளுடைய கூட்டணியின் சார்பாக நிச்சயமாக ஒரு பெரிய போராட்டத்தை, அதுவும் குறிப்பாக பல்கலைக்கழகத்திலே உள்ளே நுழையக்கூடிய ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று
புதுச்சேரியில் வழங்கப்படாமல் உள்ள இலவச அரிசி மற்றும் கோதுமைகளுடன் தீபாவளி தொகுப்பு பண்டிகைக்கு முன்னர் வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் காலாப்பட்டு தொகுதியை சேர்ந்தவர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கும் நிகழ்வு காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு உள்கட்டமைப்பை மேம்படுத்த மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறது என்றார். ஒவ்வொரு ஆண்டும் அதிக நிதி பெற்று ஒதுக்கி கொடுக்கப்பட்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றும், எதிர்க்கட்சிகள் குறைகள் சொன்னால் அதையும் சரி செய்து உள்கட்டமைப்பு வசதிகளை நிறைவேற்றி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ள இலவச அரிசி மற்றும் கோதுமைகளுடன் தீபாவளி தொகுப்பு பண்டிகைக்கு முன்னர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார்.
ஒரு சிலர் சட்டமன்றம் கொஞ்சம் வேகமாக போயிருப்பாங்க, ஒரு சட்டமன்றம் கொஞ்சம் போவாங்க. ஆனால் ஒட்டு மொத்தத்தில் பார்க்கும் பொழுது எல்லா தொகுதிக்கும் உரிய நிதி முழுவதுமாக அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஒவ்வொரு தொகுதியுடைய அந்த உள்கட்டமைப்பு பணிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு தொகுதிக்கு அதிக நிதி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இப்போ கடல் அரிப்பு தடுத்தே ஆகணும், அதுக்கு அதிக நிதி ஒதுக்கி கொடுத்து ஆகணும். நீங்கள் நம்முடைய கனகசித்தி குளத்திலிருந்து நம்ம ராஜீவ்காந்தி சிலை வரைக்கும் உள்ள ஒரு சாலை, தார் சாலை, அது பெரிய வேலை, இருபத்தஞ்சு கோடி ரூபாய். இன்னும் பெரிய சாலை, முக்கிய சாலை போது அதுக்கு அதிக அதிக நிதி கொடுக்கப்பட்டு வருகின்றது. அது மாதிரி அவர் சொன்ன மாதிரி எத்தனையோ எனக்கு அதிக ஞாபகம் இல்லை. இந்த சட்டமன்ற
பிரபல ரவுடி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த நிலையில் லாஸ்பேட்டை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி வானரப்பேட்டையை சேர்ந்த பிரபல ரவுடி ஐயப்பன் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு திருவண்ணாமலை அருகே காரில் கடத்தி சென்று மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இவ்வழக்கில் ரவுடி முத்து உட்பட எட்டிற்கும் மேற்பட்டவர்களை திருவண்ணாமலை காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டு தமிழக பகுதியில் சிறைச்சாலையில் இருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் கருவடிக்குப்பம் பகுதியில் பயங்கர ஆயுதங்களுடன் சொகுசு காரில் அப்பகுதியில் சென்று கொண்டிருந்தார். வாகன சோதனையில் ஈடுபட்ட காவல்துறையினர் இவரை பிடித்து விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். மேலும் காரை நிறுத்தாமல் சென்றுள்ளார். பின்தொடர்ந்து சென்ற காவல்துறையினரை பார்த்தவுடன் காரை நிறுத்திவிட்டு தப்ப முயன்றுள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து கையில் அடிபட்டது. தொடர்ந்து அவரை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
வானில் பறந்து கொண்டே புதுச்சேரியின் பசுமை அழகை ரசிக்கும் வகையில் ஹெலிகாப்டர் இன்ப சுற்றுலா துவங்கப்பட்டுள்ளது.
உலக அளவில் உள்ள சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் புதுச்சேரி அரசு சுற்றுலா துறையானது பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தரையிலிருந்து கடலின் அழகை ரசித்து வந்த நிலையில் கடலிலிருந்து புதுவையின் அழகை ரசிக்கும் வகையில் சொகுசு படகு சுற்றுலா திட்டம் கொண்டு வரப்பட்டது. மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் முத்தாய்ப்பாக தனியார் நிறுவனத்தின் பங்களிப்புடன் வானில் பறந்து கொண்டே புதுச்சேரியின் பசுமை அழகை ரசிக்கும் வகையில் ஹெலிகாப்டர் இன்ப சுற்றுலா திட்டம் தொடங்கப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி கலந்து கொண்டு ஹெலிகாப்டர் இன்ப சுற்றுலா பயணத்தை தொடங்கி வைத்தார். இந்த ஹெலிகாப்டர் சுற்றுலா பயணத்தில் சுமார் இருபது நிமிடத்தில் புதுச்சேரியின் அனைத்து பகுதிகளையும் கண்டு ரசிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக ஒருவருக்கு ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கட்டணமாக பெறப்படுகிறது. சொகுசு ஹெலிகாப்டரில் ஆறு பேர் பயணிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது தற்போது மாதத்தில் மூன்று முறை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்து வரும் காலங்களில் தொடர்ந்து செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் ஹெலிகாப்டர் நிறுவனத்தின் சேர்மன் தெரிவித்தார். புதுச்சேரியை எவ்வளவுதான் சுற்றி பார்த்தாலும் வானில் பறந்து கொண்டே புதுச்சேரியின் அழகை ரசிப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சுற்றுலா சென்ற பயணி தெரிவித்தார்.
நெட்டப்பாக்கம் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு பல்வேறு திட்டங்களுக்கான ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட நெட்டப்பாக்கம் தொகுதியில் முன்னூறு பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை மற்றும் முதலமைச்சர் செல்வமகள் திட்டத்தின் கீழ் தொண்ணூத்தி ஐந்து பயனாளிகளுக்கு நிதி உதவிக்கான ஆணை மற்றும் தொடர் நோய் குணப்படுத்தும் நிதி உதவி திட்டத்தின் கீழ் மாதாந்திர நிதி உதவிக்காக பதிமூன்று பயனாளிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, நெட்டப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை துணைத் தலைவருமான ராஜவேலு ஆகியோர் வழங்கினர். நெட்டப்பாக்கம் தொகுதி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள வாய்க்கால்களின் புதிய கதவணை அமைப்பை மாற்றி அமைக்கும் பணியினை முன்னாள் அமைச்சர் சாஜி சரவணகுமார் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் ஊசுடு ஏரி அதிக நீர் வெளியேற்றும் வாய்க்கால் மற்றும் துலுக்கன் வஞ்சல் கதவணையில் சேதமடைந்த கதவணை அமைப்பை மாற்றி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை பதினான்கு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பத்து ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி, பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், ஒப்பந்ததாரர் சுதீஷ் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
வில்லியனூர் ஒட்டாம்பாளையத்தில் பத்தொன்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிய மின்மாற்றியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இயக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி புதுச்சேரி நகராட்சி கொம்பாக்கம் வார்டுக்குட்பட்ட ஒட்டாம்பாளையம் கர்மவீரர் காமராஜர் ஆசிரியர் குடியிருப்பு பகுதி மக்களின் மின் தேவையை கருத்தில் கொண்டு மின்துறை மூலம் பத்தொன்பது லட்சம் ரூபாய் செலவில் முன்னூற்று பதினைந்து கிலோவாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி பத்தாவது குறுக்கு வீதியில் அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு கூடுதல் திறன் கொண்ட புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் அருணகிரி, இளநிலை பொறியாளர் அரவிந்தன், ஊழியர்கள் சுப்பிரமணி, வீரப்பன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் ராமலிங்கம், ராதாகிருஷ்ணன், ராஜசேகர், கிருஷ்ணகுமார், ரகுபதி, சிவகுமார், செல்லப்பா, கலாதரன், திருஞான சம்பந்தம், சரவணன், பிரபாகரன், சாமிராஜ், தனபால், ஜெயபிரகாஷ், ஜெயகணேஷ், குமார், சுப்பிரமணியன், செல்வராஜ், லோகநாதன், ஆறுமுகம், ஆரோக்கியதாஸ், புருஷோத்தமன், சிவராஜ், லிங்கம் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் தேசிகன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், கிளைக்கழக நிர்வாகிகள் Velupadayachi, P R P C Bhaskar, Jana, Suresh, Varadhan, Varadaraj, Murugaiyan, Karthikeyan, Balamurugan, Murugan, Velmurugan, Sekar, Venkatesan, Selvendran, Kanagaraj, Anish, Diwan, Raja ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை விபத்துகளை தடுப்பதற்கு முக்கிய பகுதிகளில் தற்காலிக பேரிகார்டுகள் அமைத்து விபத்துகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன.
புதுச்சேரி மேற்கு போக்குவரத்து காவல்துறை கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் அறிவுறுத்தலின்படி சாலை விபத்துகளை தடுப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளனர். அதன் அடிப்படையில் வில்லியனூர் பைபாஸ் சாலை வழியாக தினம்தோறும் லட்சக்கணக்கான கனரக வாகனங்கள், பேருந்துகள், பள்ளி பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள் என பல்வேறு வாகனங்கள் சென்று வருகின்றன. மேலும் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி முதல் கோட்டைமேடு பைபாஸ் சாலை வரை சாலையின் நடுவில் தடுப்புச் சுவர் அமைக்கப்பட்டு சாலை விதிமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகிறது. இருப்பினும் முக்கிய பகுதிகளான பள்ளி மாணவர்கள் செல்கின்ற பகுதி மற்றும் சுல்தான்பேட்டை ரயில் நிலையம் செல்கின்ற பகுதிகளில் தடுப்பு சுவர் இடைவெளி உள்ள பகுதியின் வழியாக பொதுமக்கள் சாலையை கடப்பதற்கு முற்படும் பொழுது ஏற்படுகின்ற எதிர்பாராத விபத்துகளை தடுப்பதற்காக தற்காலிக பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு சாலை விபத்துகளை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் பூஜ்ஜியம் விபத்து என்கிற இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
திண்டிவனத்தில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சார்பில் ஓட்டுநர்களுக்கு அவசர கால மருத்துவ முதலுதவி பயிற்சி அளிக்கப்பட்டது.
திண்டிவனத்தில் தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சார்பில் அவசர கால மருத்துவ முதலுதவி பயிற்சி முகாம் நடைபெற்றது. திண்டிவனம் புறவழிச்சாலை அருகே உள்ள தனியார் ஹாலில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திண்டிவனத்தில் உள்ள அனைத்து ஆட்டோ சங்க தலைவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், வேன் மற்றும் கார் ஓட்டுநர்கள் உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட ஓட்டுநர்களுக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் பயிற்சியாளர்கள் எப் சி பி விழா சேவகமூர்த்தி, மாவட்ட மேலாளர் ராஜசேகர் மற்றும் மோகன்குமார் ஆகியோர் பயிற்சி அளித்தனர். காலை பத்து மணி அளவில் துவங்கப்பட்ட இந்த பயிற்சி பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற்றது. இதில் விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி அளிப்பது குறித்தும் ஓட்டுநர்களுக்கு விரிவாக பயிற்சி அளிக்கப்பட்டதுடன் செய்முறை விளக்கத்தை ஓட்டுநர்களே செய்து காண்பித்து அசத்தினர். மேலும் அவர்களுக்கு அவசர கால மருத்துவ முதலுதவி பயிற்சி குறித்த கையேடு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் வட்டார போக்குவரத்து அலுவலக மோட்டார் வாகன ஆய்வாளர் முருகேசன் கலந்து கொண்டு விழிப்புணர்வு வழங்கி ஓட்டுநர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார். இதில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பார்த்திபன், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மேற்பார்வையாளர்கள் ராஜேஷ்குமார், பிரவீன், அஜித் மற்றும் ஊழியர்கள் பழனி, ஞானவேல், சசிகுமார், சரண்ராஜ், ஜெயசூர்யா, சந்திரபாணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அடுத்த மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு வெள்ளி மயில் வாகன உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்க கவசத்தில் ரம்யமாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை, சஸ்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரங்கள், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி ஆகியவை காண்பிக்கப்பட்டன. உட்பிரகாரம் வலம் வந்து வெள்ளி மயில் வாகனத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து மலைமேல் வலம் வந்து அழகன் முருகன் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மரக்காணம் ஒன்றியம் கோவடி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியம் கோவடி ஊராட்சியில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் தயாளன் தலைமையில் துணை பெருந்தலைவர் பழனி முன்னிலையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மணிமாறன், அருளரசி, மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மரக்காணம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் உமாபதி மனோகரன், சீனிவாசன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் விநாயகம், வேலாயுதம், மாவட்ட அமைப்பாளர் திருமலை உள்ளிட்ட ஒன்றிய திமுக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
இந்தியாவின் மிகப்பெரிய எலக்ட்ரானிக் ரீட்டைலரான ரிலையன்ஸ் டிஜிட்டல் விருத்தாச்சலத்தில் திறக்கப்பட்டுள்ளது.
விருத்தாச்சலத்தில் ரிலையன்ஸ் டிஜிட்டல் தற்பொழுது தனது புதிய கடையை விருத்தாச்சலம் எஸ்இடிசி பெரியார் பேருந்து டிப்போ எதிரில் திறந்துள்ளது. ஆறாயிரத்து இருநூறு சதுர அடி பரப்பளவு கொண்ட டெக்னாலஜிக்கான இந்த கடையில் வாங்கிய பின்னர் எலக்ட்ரானிக்ஸை பராமரிப்பதற்காக அர்ப்பணித்துக் கொண்ட உதவிக்கான எக்ஸ்பர்ட் டெக் ஸ்குவாட் மற்றும் ரெஸ்கியூ சர்வீஸ் எக்ஸ்பர்ட்டுகளும் உள்ளனர். விரைவான டெலிவரி மற்றும் பொருத்துதல் மூலமாக வாடிக்கையாளர்கள் எந்தவித தாமதமும் இல்லாமல் தங்கள் அபிமான டெக்னாலஜியை அனுபவித்து மகிழலாம். புதிய கடையில் வாடிக்கையாளர்கள் முன்னதாக வருவோருக்கான அட்டகாசமான சலுகைகள் மூலம் முன்னணி வங்கி கார்டுகளில் பத்து சதவிகிதம் வரை கேஷ்பேக் பெறலாம். ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஐநூறுக்கும் அதிகமான தேசிய மற்றும் சர்வதேச பிராண்டுகளின் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான தயாரிப்புகளை வழங்குகிறது. இதில் லேட்டஸ்ட் ஸ்மார்ட் போன்கள், ஸ்மார்ட் டிவிக்கள், வாஷிங் மிஷின்கள், ரெஃப்ரிஜரேட்டர்கள், ஹோம் தியேட்டர்கள், டிஜிட்டல் கேமராக்கள், லேப்டாப்கள், அக்சசரிஸ் மற்றும் சிறிய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் உட்பட பல வகை எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஹோம் அப்ளையன்சஸ் விற்கப்படுகின்றன. தொழில்நுட்பத்தை தனித்துவமாக்கும் உண்மையான நோக்கத்துடன் ரிலையன்ஸ் டிஜிட்டல் எளிதில் வாங்கத்தக்க விலையில் உலக டெக்னாலஜி வாய்ப்புகளை வழங்குவதை குறிக்கோளாக கொள்கிறது. ஈசி இஎம்ஐ உட்பட பல வகை கடனுதவி வாய்ப்புகளுடன் எலக்ட்ரானிக்ஸ்களில் ஒப்பற்ற டீல்களை வழங்குவதன் மூலம் ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் தங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்ப தொழில்நுட்பத்தை பெற உதவுவதை நோக்கமாக கொள்கிறது.
மயிலம் அடுத்த தீவனூர் ரெட்டனை பகுதியில் அதிமுக நிர்வாகிகளுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மயிலம் மேற்கு ஒன்றிய அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளுக்கு வாக்குச்சாவடி குறித்த பயிற்சி முகாம் தீவனூர் மற்றும் ரெட்டனை ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. இதற்கு மயிலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் புலியனூர் விஜயன் தலைமை தாங்கினார். மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் பாஸ்கர், வழக்கறிஞர் பிரிவு தொகுதி செயலாளர் சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய அவைத்தலைவர் முத்துசாமி அனைவரையும் வரவேற்றார். இந்த முகாமில் வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளர் பாலமுருகன், கடலூர் மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் ஹரிஹரன் ஆகியோர் கலந்து கொண்டு வாக்குச்சாவடி குறித்த பயிற்சி மற்றும் ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இதில் ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் நந்தகோபால், ராமசாமி, சீனிவாசன், செந்தில்குமார், ஆனந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் சஞ்சய் காந்தி நன்றி கூறினார்.
விருத்தாச்சலம் அருகே கிராம சபை கூட்டத்தில் சுடுகாட்டுக்கு பாதை கேட்டு தாரை தப்பட்டையுடன் பொதுமக்கள் பாடை கட்டி ஊர்வலமாக வந்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்துள்ள கா இளமங்கலம் கிராமத்தில் ஈமச்சடங்கு செய்யும் இடத்தில் தண்ணீர் வசதி இல்லை என அப்பகுதி பொதுமக்கள் இன்று நடக்க இருந்த கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து இறந்தவரின் சடலத்தை கூட அடக்கம் செய்வதற்கு தண்ணீர் வசதி செய்து தராத ஊராட்சி நிர்வாக செயலாளரை கண்டித்து நூதன முறையில் ஈமச்சடங்கு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுபற்றி தகவல் அறிந்து வந்த கருவேப்பிலங்குறிச்சி காவல்துறையினர் நூதன போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக சுடுகாட்டில் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தருவதாக கூறியதை அடுத்து போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலவச அரிசி கோதுமை மற்றும் தீபாவளி தொகுப்பு பண்டிகைக்கு முன்னர் வழங்கப்படும் முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராகவே முதலமைச்சர் ரங்கசாமியின் செயல்பாடு உள்ளது காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் குற்றச்சாட்டு. வானில் பறந்து கொண்டே புதுச்சேரியின் பசுமை அழகை ரசிக்கும் ஹெலிகாப்டர் இன்ப சுற்றுலா புதுச்சேரியில் துவக்கம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.